Tamil TV யின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் ஆண்களிடம் பரவலாக காணப்படும் 5 ஆண்குறி பிரச்சனைகள் மற்றும் தீர்வுகள். ஆண்களை மனசளவுல ரொம்ப சீர்குலைஞ்சு போகக்கூடிய பிரச்சனை என்னன்னா ஆண்குறி பிரச்சனை தாங்க. ஆனா ஆண்குறியில ஏதேனும் மாற்றம் வந்துச்சுன்னா உடனே அதை ஆண்கள் அவங்களுடைய டாக்டர்ஸ் கிட்ட கலந்து ஆலோசித்து பரிசோதனை எடுத்துக்கணும், சிகிச்சை மேற்கொள்ளணும். அப்படி செய்யல அப்படின்னா 95% இதற்கு பிரச்சனையாதாங்க அமையும். குறிப்பா ஊட்டச்சத்து குறைபாடு இல்லைன்னா அன்றாடம் நாம் பயன்படுத்துகிற சோப்பு இதனால கூட ஆண்களுக்கு ஒரு சில ஆண்குறி பிரச்சனைகளாம் ஏற்படும். இதை நம்ம எளிதா மருந்துகள் மூலம் சரி பண்ணிடலாம். உணர்ச்சி திறன் குறைபாடு, அதிகப்படியான தாம்பத்திய ஈடுபாடு, சுய இன்பம் காணுதல், மிகவும் இறுக்கமான உள்ளாடை, கீழாடைகள் உடுத்துவதால அந்தரங்க பகுதி நரம்புகள உணர்ச்சி குறைபாடு ஏற்படலாம். தீர்வு, இதனால ஆணுறுப்பு உணர்ச்சி குறையும். இதனால தாம்பத்தியத்துல ஈடுபட போது சிறந்து விளங்காம போகலாம். இதுக்கு விட்டமின் டி, விட்டமின் B5 சிறந்த தீர்வு. மேலும் சருமத்திற்கு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடியதுன்றது குறிப்பிடத்தக்கது. வறட்சியான ஆண்குறி தோல். நீங்க பயன்படுத்தக்கூடிய சோப்பு, துணி துவைக்க பயன்படுத்துகிற டிடர்ஜென்ட் போன்றவை கூட ஆண்குறி சர்மம் வறட்சியாக்க காரணியா இருக்குது. தீர்வு, இது ஆண்குறி தோல் சுருங்கி காணப்படுறதுனால இல்லைன்னா உடலுறவில் ஈடுபடும் போது அசௌகரியமா உணர செய்யுது. இயற்கை மாய்ஸ்சரைசர் மற்றும் விட்டமின் இ போன்றவை நல்ல பலனளிக்கும். அரிப்பு, சிவந்து போதல். ஆண்குறி பகுதியில சிவந்து காணப்படுதல், அரிப்பு, தோல் மீது செதில் போல இருக்கிறது, ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், சொரியாசிஸ், கடினமான சோப்பு போன்ற காரணங்களால உண்டாக்கக்கூடிய ஆண்குறி பிரச்சனை. பால்வினை நோய் தாக்கம் இருந்தால் கூட இந்த பிரச்சனை வரும். தீர்வு, இதற்கான ஒரே தீர்வு தகுந்த மருத்துவ நிபுணரிடம் கலந்தாய்வு செய்து சிகிச்சை பெறுவதுதான். மேலும் வெளிப்புற ஆண்குறி தோலுக்கு அவசியமான விட்டமின் ஏ மற்றும் சி அவசியம் ஆகும்.
TV.com.
மிகுதியான உணர்ச்சி. சில ஆண்களுக்கு ஆண்குறி தோல் மிகவும் உணர்ச்சி மிக்கதாய் இருக்கும். இதுக்கு அதிகப்படியான செக்ஸ் மற்றும் சுய இன்பம் தான் காரணம்னு சொல்லப்படுது. மேலும் சில சமயம் பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் கூட இதற்கு காரணமாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஒருவேளை பாக்டீரியா தாக்கமாக இருந்தால் ஆண்குறி மேல் தோல் சிவந்தும் எரிச்சலுடனும் காணப்படும். தீர்வு, இதை சரி செய்ய விட்டமின் இ, ஏ, அமினோ அமிலங்கள், அசிலைட் எல் கார்பனைட்டன் போன்றவை அவசியம் தேவை. ஒருவேளை இன்ஃபெக்ஷன் அதிகரிப்பதை அறிந்தால் உடனே தகுந்த மருத்துவரை அணுகி பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். இதனால் மேல் தோல் பாதிப்பு அடையும் வாய்ப்புகள் உள்ளது.
ஆண்குறி இரத்த ஓட்ட பிரச்சனைகள். விரைப்புத்தன்மை உள்பட்ட மேல் தோல் ஆரோக்கியம் என பல ஆண்குறி பிரச்சனைகள் உண்டாக ஆண்குறி இரத்த ஓட்டம் குறைபாடு காரணியாக இருக்கிறது. இதனால விரைப்பு குறைபாடு, உணர்ச்சி குறைபாடு, வலி போன்றவை ஏற்படலாம். எனவே இதை நீங்கள் நேரம் தாமதிக்காமல் தகுந்த சிகிச்சை பெற வேண்டியது அவசியம். நிபுணர்கள் குறிப்பு: ஆண்குறியில் எந்தவித மாற்றங்கள் உணர்ந்தாலும் உடனே தகுந்த மருத்துவரை அணுகுங்கள். வறட்சி, சிவந்து போதல், அரிப்பு, வேறு எந்த சில உணர்வாக இருந்தாலும் உடனே அதை சரி செய்து கொள்ள வேண்டும். சில ஊட்டச்சத்து குறைபாடுகளினால் கூட இவை ஏற்படலாம். அதற்கு சரியான மருந்துகள் உட்கொண்டாலே இவற்றுக்கு சிறந்த தீர்வு கண்டுவிடலாம். சங்கோஜம் என்ற பெயரில் பிரச்சனையை பெரிதுபடுத்தாமல் துரிதமாக சிகிச்சை பெற்று தீர்வு காண்பது புத்திசாலித்தனம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.